கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாய் தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரமாய் இருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே இன்பமாகவும் ஒவ்வொரு நிகழ்விலும் நமக்கு சாட்சியாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிகழ்ச்சிகளும், நம்முடைய வாழ்க்கையில் எந்த நிகழ்ச்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இன்று நாம் சாட்சி சொல்ல அளவுக்கு நம்மளை நிறுத்திருக்கிறார். நமக்கு எத்தனை கஷ்டங்கள் மரண வீதியில் இருக்கும் பொழுதோட அதிலிருந்து மீட்டெடுத்து தேவன் நம்மளை எந்த நொடி பொழுதிலே அவர் நமக்கு சாட்சியாக வைத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது அவர் நமக்குள்ளே இருந்து எல்லா விதமான காரியத்திலும் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் இருக்கிறார். ஆகையால் அவர் செய்த இந்த நொடி பொழுதிலும் நம்ம அவருக்கு சாட்சியாக இருக்கிறோம். அந்த இன்பமான தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நமக்கு சாட்சி கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமாம், இதை ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். அவருடைய அன்பிலையும் அவருடைய ஆலோசனை நீங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் அவருடைய உம்முடைய சாட்சிகளாக எனக்கு இன்பம் கிடைக்கிறது. நமக்குடைய அவருடைய செய்த அந்த நன்மைகள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு நம்மோடு கர்த்தர் இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ இன்பமாக இருக்குது. எத்தனை சூழ்நிலைகள் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க, எத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளை கடந்து வந்தாலும் இந்த நொடி பொழுதிலே இந்த தருணத்தில் நீங்கள் அதை யோசிக்கும் பொழுது அது எவ்வளோ இன்பமாக இருக்கிறது. எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலையாக்கி தேவன் இந்த நிமிஷம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் சாட்சியாக இருக்கிறீங்க. அந்த வாழ்க்கையை நீங்கள் ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். அதை எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் அதற்கு தான் தேவன் உங்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அந்த ஆலோசனை கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் எப்பொழுதும் அவர் உங்களுக்கு இன்பம் தருகிறவராக இருக்கிறார். அவரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்கிறது அதுதான். அவர் இன்று ஆலோசனைக்காரராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு சாட்சிகளாக இருக்கிறார், சாட்சி கொடுக்கிறவராக இருக்கிறார். அங்கே ஒரு நாள் சோர்ந்து போகாதல். கர்த்தர் உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். புதிதாக வந்தவர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க. அவர் என்று சொல்கிறார், நான் உனக்கு இன்பமாக எல்லா காரியத்திலும் நன்மை செய்கிறவனா நான் உன் கூடவே இருப்பேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.